வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 51வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு இன்று யாழ்ப்பாண முற்றவெளியில் அமைந்துள்ள உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலை நினைவாலயத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் இடம்பெற்றது. காணாமல் போனோர் அலுவலகம் உட்பட தேசிய ஐக்கியம், நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கான பொறிமுறைகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் எடுக்க உள்ளதாக தேசிய ஒருமைப்பாட்டுக்கான பிரதி அமைச்சர் முனிர் முலாபிர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை Tamil சிறுபான்மை இனத்தைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளர் முருகையா தமிழ்ச்செல்வன் தாக்கப்பட்டு கடத்த முற்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை அதிகாரிகள் பாரபட்சமற்ற விரைவான விசாரணையை நடத்த வேண்டும் என்று அமெரிக்காவின் நியூயோர்க்கை தளமாக கொண்டு இயங்குகின்ற பத்திரிகையாளர்களை பாதுகாக்கின்ற குழுவின் திட்ட இயக்குநர் கார்லோஸ் மார்டினோஸ் டில்டு செர்னா அறிக்கை ஒன்றின் மூலம் இந்த வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். இலங்கையின் பெருந்தோட்ட துறையில் பணியாற்றும் மலையக Tamil பெண்கள் இன, மொழி மற்றும் பொருளாதார ரீதியில் பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளுக்கு முகம் கொடுத்து வருவதாக சுட்டிக்காட்டியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு தனியார் நிறுவனங்களின் முறையற்ற நடவடிக்கைகளால் அந்த பெண்களின் சீரான வேலைச்சூழல், சுகாதாரம், பாதுகாப்பான வீடு என்பவற்றுக்கான உரிமைகள் வெகுவாக மீறப்படுவதாக விசனம் வெளியிட்டிருக்கிறது. ரத்தினக்கல் மற்றும் ஆபரண தொழில்துறைக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் மற்றும் சமூக பாதுகாப்பு வரிகள் நீக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நுண்நிதி மற்றும் கடன் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை சட்டமூலத்தை மீளாய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு தமது அறிக்கையை நிதியமைச்சிடம் கையளித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் புதிய பணிப்பாளர் நாயகமாக மேல்நீதிமன்ற நீதிபதி ரங்க திசநாயக்காவை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நியமித்திருக்கிறார். அரச பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதன் ஊடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் தெரிவித்திருக்கிறார். 90 வகையான மருந்துகளுக்கான விலைகளை குறைப்பதற்கு ஔடத ஒழுங்குபடுத்தும் சபை திட்டமிட்டிருக்கிறது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை ஒன்றிணைக்கும் பொறுப்பை முன்னாள் அமைச்சர் ராஜித செனரட்ன தானாக முன்வந்து ஏற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தையில் இலங்கையின் பங்கை புத்தாக்க வேலைத்திட்டத்தின் ஊடாக அடைய முடியும் என்றும் புதிய மாதிரிகள் மூலம் புதிய சந்தை வாய்ப்புகள் உருவாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிடுகிறார். உலக அயலக Tamil மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் இன்று தமிழகம் செல்லுகிறார்.
இலங்கையின் 10 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் 32% குடும்பங்கள் தங்கள் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குவதாக தெரிய வந்திருக்கிறது. இலங்கை சுங்க திணைக்களத்தில் பொருட்களை அகற்றுவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக துறைமுகத்தில் கொள்கலன் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக துறைமுகத்துக்கு நாளொன்றுக்கு சுமார் 5 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. Colombo துறைமுகத்தின் கிழக்கு முனைய சீரமைக்கும் பணியை துரிதப்படுத்த துறைமுகங்கள் விமான போக்குவரத்து அமைச்சு தீர்மானித்துள்ளது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கை இன்றுடன் நிறைவுக்கு வருகிறது. இலங்கையில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்திக்கும் வகையில் அரிசி இறக்குமதிக்காக அரசாங்கத்தினால் தனியார் துறைக்கு வழங்கப்பட்ட அனுமதி இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகிறது. இஸ்லாம் மதத்துக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட பொதுபல சேனா அமைப்பின் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் வெலிக்கடை சிறைச்சாலையின் சாதாரண கைதிகள் தடுத்து வைக்கப்படும் அறையில் சிறை வைக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்காவுக்கு எதிராக விதிக்கப்பட்ட வெளிநாட்டு பயண தடையை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 20ஆம் தேதி வரை தற்காலிகமாக நீக்குவதற்கு Colombo மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் இன்று களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றில் ஆஜராகியிருந்தார். முன்னர் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் பணிப்பாளருக்கு பிள்ளையான் அச்சுறுத்தல் விடுத்ததாக தெரிவித்து காணி ஆணையாளர் இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதியொருவருக்கு போதைப்பொருள் கொண்டு சென்றதாக கூறப்படும் இளைஞனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து Colombo மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் நேற்று 1 வயதும் 2 மாதங்களும் நிரம்பிய ஆண் குழந்தை ஒன்று மண்ணெண்ணெய் அருந்திய நிலையில் உயிரிழந்து போனது. கிளிநொச்சி A9 வீதியில் கந்தசாமி கோவிலடியில் இடம்பெற்ற விபத்தில் இன்று ஒருவர் உயிரிழந்தார். Baticalow பாசிக்குடா கடலில் நீராடச் சென்ற ரஷ்ய நாட்டு சுற்றுப்பயணி கடலலையில் இழுத்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் இன்று இடம்பெற்றிருக்கிறது. இத்தாலி மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவதாக கூறி பண மோசடி செய்ததாக கூறப்படும் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அம்பாந்தோட்டை தலைமையக போலீசார் தெரிவித்தார்கள். Australia வுக்கு பயணித்த விமானத்தில் பெண் ஒருவருக்கு பாலியல் துஷ்பிரயோகம் செய்த இலங்கையர் மெல்பர்ன் விமானியத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்துக்கும் மாக்கும்பர பஸ் நிலைய போக்குவரத்து நிலையத்துக்கும் இடையில் இன்று முதல் விசேட பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மன்னார் மாவட்டம் மாந்தமேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பக்கடவை பரங்கிக்கமம் பகுதியில் விவசாயிகளால் முன்னெடுக்கப்பட்ட தமிழர் உணவு பண்பாட்டியல் தொடக்க விழாவான அறுவடை விழா நேற்று நடைபெற்றது. 2024ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் பிப்ரவரி 10 முதல் 12ஆம் தேதிக்குள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்திருக்கிறார். இன்று முதல் அடுத்த சில நாட்களில் இலங்கையின் வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் மழை அதிகரிக்கும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்திய செய்திகளில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விரைவில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு வழமை போல் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்குகிறது. குஜராத்தில் மேலும் ஒருவருக்கு HMPV தொற்று கண்டறியப்பட்டிருக்கிறது. ஆரோக்கியமாக உள்ள 10,000 இந்தியர்களின் மரபணு மாறுபாடுகளின் விரிவான தரவுகளை ஆய்வுக்காக பிரதமர் மோடி நேற்று வெளியிட்டார். இது உயிரி தொழில்நுட்ப ஆய்வுத்துறையில் மிகப்பெரிய மைல்கல் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். இலவசங்கள் வேண்டுமா அல்லது சிறந்த உள்கட்டமைப்புடைய சாலைகள், கால்வாய்கள், குடிநீர் விநியோகம் போன்ற வசதிகள் வேண்டுமா என்பதை குடிமக்களை தீர்மானிக்க வேண்டும் என்று 16வது நிதிக்குழுவின் தலைவர் அரவிந்த் பனகாரியா தெரிவித்திருக்கிறார். நீட் முதல்நிலை மருத்துவ இடங்கள் காலியாகாமல் நிரப்புவதற்காக மத்திய அரசு அறிவித்துள்ள திட்டத்துக்கு கல்வியாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். 76வது குடியரசு தின விழா அணிவகுப்பை காண பாரா ஒலிம்பிக் வீரர்கள் மற்றும் கைத்தறி கைவினைஞர்கள் உட்பட சுமார் 10,000 சிறப்பு விருந்தினர்களுக்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி 2024 மக்களவைத் தேர்தலுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டதாக ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜ்வி யாதவ் கூறியது சரியானது தான் என்று பீகார் மாநில காங்கிரஸ் அகிலேஷ் பிரசாத் சிங் தெரிவித்திருக்கிறார். மக்களவை தேர்தலுக்காக மட்டும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டிருந்தால் அதனை கலைத்து விடுவது நல்லது என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஒமர் அப்துல்லா கூறியுள்ளது தேசிய அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானின் கருத்தை திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலர் துரைமுருகன் விமர்சித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். பெரியார் பற்றி பேசுவதற்கு முதலில் சீமானுக்கு பௌத்தறிவு இருக்க வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் வீரமணியும் சாடியிருக்கிறார். பொங்கல் பண்டிகையொட்டி தமிழகம் முழுவதும் இன்று முதல் 21,904 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. டங்ஸ்டன் சுரங்க திட்ட ஏலத்தை மத்திய அரசு கைவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அரசு கலை கல்லூரி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். உலகளவில் இந்திய பணியாளர்களின் எண்ணிக்கையை உயர்த்தும் மத்திய அரசின் திட்டத்தில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு மிகவும் முக்கியமானது என்று வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவிக்கிறார். நமது பாரம்பரியத்தின் வலிமை காரணமாக எதிர்காலம் போரில் இல்லை, அமைதியில் இருக்கிறது என்று உலகுக்கு இந்தியா கூறுவதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். Tamil Nadu இல் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துக்காக அரசு தனியார் கூட்டாண்மையில் 20 லட்சம் சதுர அடியில் தகவல் தொழில்நுட்ப வெளி நிறுவப்படும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். உலகின் வலிமையான கடவுச்சீட்டு பட்டியலில் சிங்கப்பூர் முதலிடத்தையும் இந்தியா 85வது இடத்தையும் பிடித்திருக்கிறது. ஜனநாயகம், சட்டத்தின் ஆட்சி, மனித உரிமை ஆகிய பகிரப்பட்ட கொள்கைகள் மீதான உறுதிப்பாட்டை வலியுறுத்திய இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் சமூகத்தில் கருத்து சுதந்திரம் மற்றும் பன்முகத்தன்மையை பாதுகாப்பதன் அவசியத்தை ஒப்புக்கொண்டுள்ளன. காலிஸ்தான் பிரிவினவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கில் Canada வில் கைது செய்யப்பட்ட 4 இந்தியர்களை கனடிய நீதிமன்றம் பிணையில் விடுவித்துள்ளது.
மலையாளம், Tamil, கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி மொழிகளில் 16,000க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய ஜெயச்சந்திரன் நேற்று காலமானார். இறக்கின்ற போது அவருக்கு வயது 81. திருப்பதியில் இலவச தரிசன டோக்கன் வழங்கும் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 6 பேர் உயிரிழந்ததை தொடர்பாக நீதி விசாரணைக்கு அந்த மாநிலம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு வைணவ ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. திருச்சி ஸ்ரீரங்கம் அருள்மிகு ஸ்ரீரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் பரமபத வாசல் இன்று அதிகாலை 5:15 மணிக்கு திறக்கப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தற்போது மகரவிளக்கு கால பூசைகள் நடைபெற்று வருகின்றன. மகரவிளக்கு பூசையும் மகரஜோதி தரிசனமும் வருகின்ற 14ஆம் தேதி நடைபெறுகிறது. பொங்கல் பண்டிகையொட்டி வாழைத்தாருக்கு நல்ல விலை கிடைப்பதாக தஞ்சை மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கிறார்கள். Tamil Nadu டின் பள்ளி கல்லூரிகளில் பொங்கல் விழா பாரம்பரிய ஆட்டம் பாட்டத்துடன் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 200 ரூபாய் உயர்ந்துள்ளது. ஆபணத்தங்கம் ஒரு கிராம் 7,285 ரூபாவுக்கும் சவரன் 58,280 ரூபாவுக்கும் விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் மெக்சிகோ வளைகுடாவுக்கு அமெரிக்க வளைகுடா என்று பெயர் சூட்ட விரும்பிய டிரம்புக்கு மெக்சிகோ பிரதமர் கிளாடியா ஷென்பாம் பதிலடி கொடுத்திருக்கிறார். தென்கொரிய அதிபர் யூன் சுக் யோலின் வழக்கறிஞர்கள் அரசமைப்பு சட்ட நீதிமன்றம் அவரின் பதவி நீக்கம் குறித்து எந்த முடிவெடுத்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள அவர் தயார் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த முடிவு பதவி விலகல் என்றாலும் அதை ஜூன் ஏற்பார் என்று அவர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. காசாவிலிருந்து பிணையாளி ஒருவரின் உடலை மீட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஆப்பிரிக்க நாடான சாட் குடியரசின் அதிபர் மாளிகையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் குறைந்தது 19 பேர் பலியாகியுள்ளார்கள். அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்ட்டரின் நல்லுடல் இறுதி சடங்குக்காக அவருடைய சொந்த ஊரான ஜோர்ஜியாவுக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளது. வாஷிங்டனில் அவருடைய உடலுக்கு அரசாங்க மரியாதை செலுத்தப்பட்டது. கடந்த 9 ஆண்டுகள் பிரதமராக இருந்து வந்த ட்ரூடோவை விமர்சித்த எலான் தனது எக்ஸ் பதிவில், பெண்ணே, இனிமேல் நீங்கள் Canada வின் ஆளுநர் இல்லை, ஆகையால் உங்கள் கருத்துக்கள் குறித்து கவலைகள் இல்லை என்று ட்ரூடோவை பெண்ணாக அவர் விமர்சித்திருக்கிறார். Germany யில் ஒரு பெண் கிட்டத்தட்ட 100 கிலோகிராம் சொக்கலேட்டுகளுடன் Germany க்குள் நுழைய முயன்றார். சொக்கலேட்டுகளுக்கு வரி செலுத்தப்படவில்லை என்பதால் அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்து கொண்டார்கள். அமெரிக்காவில் மெட்டா நிறுவனம் செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பை பயிற்றுவித்ததில் பதிப்புரிமை சட்டத்தை மீறியதான குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு கட்டமைப்பை பயிற்றுவிக்க தங்கள் புத்தகங்களின் அதிகாரபூர்வமற்ற பதிப்புகளை மெட்டா பயன்படுத்தியதாக எழுத்தாளர்கள் 2023ஆம் ஆண்டு வழக்கு தொடுத்திருந்தார்கள். ஓபன் ஏஐ நிறுவனர் சாம் ஆல்ட்மேன் பாலியல் துன்புறுத்தல் அளித்ததாக அவரது தங்கை ஆன் ஆல்மன் அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் வரலாறு காணாத காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்ட வீடுகளில் திருடிய சந்தேகத்தில் 20 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நெருக்கடியான நேரத்தில் திருடிச் செல்வது அவமானத்துக்குரியது என்று அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். அமெரிக்க துணை அதிபர் கமலா ஹாரிஸ் கலிபோர்னியாவில் பரவும் காட்டுத்தீ காரணமாக தமது வெளிநாட்டு பயணத்தை ரத்து செய்துள்ளதாக தெரிய வருகிறது. ஆப்பிரிக்காவிலிருந்து ஸ்பெயினை நோக்கி சென்று கொண்டிருந்த குடியேற்றவாசிகளின் படகில் நடுக்கடலில் பிறந்த பெண் குழந்தை உலகின் கவனத்தை ஈர்ந்திருக்கிறது. ரயனேர் விமானத்தில் தொந்தரவு விளைவித்து விமானத்தை திசை திருப்பச் செய்த பயணி மீது அந்த நிறுவனம் வழக்கு தொடுத்துள்ளது. இழப்பீடாக 15,000 யூரோவை அது கோருகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக செயற்படுவதற்கு கௌதம் கம்பீர் சரியான தேர்வல்ல என்று இந்திய அணியின் முன்னாள் வீரர் மனோஜ் திவாரி தெரிவித்திருக்கிறார். உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆல்ரவுண்டர் கமரூன் கிரீன் Australia அணியில் இடம்பெற முழு உடல் தகுதியுடன் இருப்பார் என்று ஆஸ்திரேலிய தேர்வுக்குழு தலைவர் ஜோஷ் பெய்லி நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். சர்வதேச கிரிக்கெட் சபையின் சாம்பியன் டிராபி தொடரில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியை தென்னாப்பிரிக்கா அணி புறக்கணிக்க வேண்டும் என்று அந்த நாட்டின் விளையாட்டுத்துறை அமைச்சர் கேடான் மெக்கென்சி வலியுறுத்தியிருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசு பெண்களுக்கான விளையாட்டுகளுக்கு தடை விதித்திருக்கிறது. பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு எதிராக ஆப்கானிஸ்தானில் நடைபெறும் அடக்குமுறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். Australia வில் நடைபெறும் இன்டர்நேஷனல் டென்னிஸ் போட்டியில் மகளிர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதியில் அமெரிக்காவின் ஜெசிகா பெகுலா, கஜகஸ்தானின் ஜூலியா புட்டின்செவா மோதுகிறார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 303 ரூபாய் 37 சதம், இந்திய பெறுமதியில் 88 ரூபாய் 41 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 294 ரூபாய் 77 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 88 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 322 ரூபாய் 95 சதம், இந்திய பெறுமதியில் 94 ரூபாய் 11 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 362 ரூபாய் 37 சதம், இந்திய பெறுமதியில் 105 ரூபாய் 58 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 204 ரூபாய் 53 சதம், இந்திய பெறுமதியில் 59 ரூபாய் 60 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.